வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் ஆக்கிரமிப்பில் இருந்த 3 ஏக்கர் பரப்பிலான ஸ்ரீ பட்டாளம்மன் கோவில் நிலம் மீட்பு. அளவீடு செய்த அதிகாரிகள் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிகள் துவங்க பூஜை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் கிராம தேவதையான ஸ்ரீ பட்டாளம்மன் கோவிலுக்கு சொந்தமான பல ஏக்கர் நிலங்கள் மர்ம நபர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாக கூறி அவற்றை மீட்க வேண்டும் என்று கோரிக்கையுடன் இந்து அமைப்புகள் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகத்தினருக்கு புகார் அளிக்கப்பட்டனர். புகாரின் அடிப்படையில் மேலும் இந்த புகாரில் கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை முறையாக அளவீடு செய்து அவற்றிற்கான உரிய புல எண்களுடன் அறிவிக்கையும் அரசு சார்பில் ஏற்படுத்தி தந்து நிலங்களை மீட்க வேண்டும் என்றும் மனுவில் குறிப்பிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இங்கு அமைப்பினரின் கோரிக்கையை ஏற்ற தமிழக அரசின் அறநிலைத்துறை, வருவாய்த்துறை மற்றும் உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் குழுவினர்கள், அறநிலைத்துறை செயல் அலுவலர்கள் சாமிதுரை, ஆய்வாளர் வேலுராஜ், நில அளவு தாசில்தார் மோகன், கிராம நிர்வாக அலுவலர் மஞ்சுநாத், காவல்துறை உதவி ஆய்வாளர் தினேஷ், கெலமங்கலம் தேர் கமிட்டி தலைவர் முன்னாள் பேரூராட்சி தலைவர் KC Chennabasavappa, panchayat தலைவர்கள், கவுன்சிலர்கள், இந்து முன்னணி பிரமுகர்கள், இந்து சங்கங்களுடைய பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். அவர்கள் முன்னிலையில் புல எண் 109 நிலத்தை அளவீடு செய்து அதற்கான உரிய எல்லை கற்களை பதித்தனர். இதன் வாயிலாக முதல் கட்டமாக 3 ஏக்கர் பரப்பிலான ஆக்கிரமிக்கப்பட்டு இருந்த கோவில் நிலம் மீட்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதற்கு சுற்றுச்சுவர் எழுப்புவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. கோவிலின் நிலங்களை மீட்பதற்கு பல்வேறு கட்ட போராட்டங்கள் மற்றும் கோரிக்கைகளை அரசிடம் அளித்ததான் அடிப்படையில் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த நடவடிக்கை மீது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. தொடர்ந்து இதுபோன்ற ஆக்கிரமிப்பில் உள்ள கோவில் நிலங்களை தொடர்ந்து மீட்பதற்காக போராடுவோம். இந்த கோவிலுக்கு சொந்தமாக சுமார் 11 ஏக்கர் பரப்பளவில் நிலங்கள் உள்ளன என குறிப்பிட்ட இருந்ததையும் சேர்த்து மீதமுள்ள நிலங்களையும் அளவீடு செய்து அதனை மீட்பதற்கான முயற்சியில் தொடர்ந்து ஈடுபடுவோம் என அப்போது இந்து அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். மீதமுள்ள புல எண்களை கொண்ட கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை தொடர்ந்து அளவீடு செய்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். கெலமங்கலம் செய்தியாளர் சிவபிரகாஷ்.
அனைத்து சகோதரர்கள் முதலாக வணக்கம் தெரிவிக்கிறேன். இந்த கெலமங்கலம் கிராமத்தில் ஸ்ரீ அருள்மிகு பட்டாளம்மன் திருக்கோயிலுக்கு சொந்தமான சர்வே 109 கீழ் இருக்கக்கூடிய நிலத்தை அளவதற்காக பல ஆண்டுகளாக போராடி இன்றைய நாள் 6/6/24 அன்று இந்த போராட்டத்துக்கு ஒரு விடிவுகாலமாக வந்தது. இந்த போராட்டத்தில் நாங்கள் அழைத்த போராட்டத்தின் பேரில், நாங்கள் கொடுத்த மனுவின் பேரில் வந்த அதிகாரிகளாவது HRNC துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளும் இங்கே வந்திருந்தார்கள். சர்வேயின் முதற்கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர், சர்வே HRNC inspector மற்றும் HRNC EO மற்றும் HRNC tahsildar, இங்கே வந்திருக்கிற HRNC தரப்பிலே சர்வேயர் வந்து எங்கள் பார்வையிலே எங்களுடைய முன்னிலையே அனைவர் சார்பிலும் இந்த சர்வேக்களை அனைத்து எங்களுக்கு காண்பித்தார்கள். இதே போல நிறைய ஆக்கிரமிப்பு நிலங்களை மீட்பதற்கு இந்து முன்னணி சார்பில் போராடி வருகிறோம். நாங்கள் இதை பல ஆண்டுகளாக வச்சிருந்த ஒரு கோரிக்கையை இன்று நிறைவேற்றுவதற்காக இந்து முன்னணி சார்பில் ஒரு நன்றியை தெரிவிக்கிறோம். இதே போல சர்வே 110, சர்வே 109, இதை போல நிலங்கள் நிறைய நிறைய நிலங்கள் ஆக்கிரமிப்பில் உள்ளது. ஆகையால் அந்த நிலங்களை மீட்பதற்கு நாங்கள் உறுதியாக இருப்போம். அதுக்கு உடந்தையாக HRNC தரப்பிலிருந்து எங்களுக்கு உடந்தையாக இருந்தால் கட்டாயமாக அவங்களுக்கும் நாங்களும் எங்களுக்கு அவங்களாக இருந்த இந்த நிலங்களை எல்லாம் மீட்டெடுத்து உரியவரிடம் ஒப்படைப்பதாக எங்களை இந்து முன்னணி சார்பில் ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். பல ஆண்டுகளாக இந்த கோரிக்கை வந்துட்டு அவங்க நிறைவேற்றி தருவதாக வாக்குறுதி அளித்தார்கள். இதே போல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சுட்டு சர்வேக்களை வச்சு இன்னைக்கு வந்து காட்டிருக்காங்க எங்களுக்கு. அது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை வந்து இந்த நிலத்தை வந்துட்டு நாங்கள் பாதுகாக்க நாங்கள் இருக்கிறோம். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகளுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.